கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 27/4/2024. இதுதான் சூரியன் உதித்து வருகிறது பாருங்க. அப்படியே ஆரஞ்சு கலரில் இருக்குது, சரிங்களா? சூரியன் இந்த மொபைலில் தான் அப்படி வெள்ளை மாதிரி தெரியுது. நேச்சரில் சூப்பராக ஆரஞ்சு கலராக இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்து கோட்டையில் கூடாரத்துக்கு முன்பாக இருந்து எடுத்திருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, காலையில் நல்ல குளிர். ஆமாம், இது பயங்கரமான உஷ்ணம் தாக்கக்கூடிய காலம். ஆனால் அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய கிருபையினால் இந்த கொடிய வெயில் காலத்தை, இந்த உஷ்ண காலத்தை நான் எப்படி தாக்கு பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் கர்த்தருடைய கிருபையினால் அந்த வெயிலின் தாக்கம் அதிகம் இல்லாமல் இருக்க ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். கடந்த சில நாட்களாகவே கூடாரத்துக்குள்ளே அந்த அளவுக்கு புழுக்கம்லாம் கிடையாது ராத்திரி பகலில். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதில் இன்றைக்கி நேற்றுலாம் காலையில் 2-3 நாளாக நல்ல பனி தான் அடிக்குது, பனி தான் அடிக்குது. வெளியே வந்து நிற்க முடியலை. நான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், கூடாரத்துக்குள்ளேயே தான் உட்காந்துட்டு இருந்தேன். இந்த சூரியனை பார்த்த உடனே தான் நான் இந்த வீடியோ எடுக்க வெளியே வந்தேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நல்ல பனி அடிக்குது கர்த்தருடைய கிருபையினால். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ஆமாம், அந்த வார்த்தை எவ்வளோ சத்தியம், எவ்வளோ உண்மை அப்படிங்கிறத நான் அனுபவிச்சுக்கிட்டு வரேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நல்ல இதமான சூழ்நிலையாக இருக்குது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென், ஆமென். Praise God.